ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Just now online வந்த வந்த கையோட ஃபர்ஸ்ட் போஸ்டே பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி ரமேஷ் சார் இருக்காங்க இல்லையா, அவங்க சைட்ல இருந்து ஒரு பிக்சர் கொஞ்சம் முறைச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவரோட கேப்ஷனை பார்த்து நிஜமாவே ஷாக் ஆகிட்டேன். என்ன பண்ணி வச்சாங்கன்னு தெரியலையே, இப்படி ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னு. Okay, from now I am not going to share, not gonna give you B T S for sure, thank you அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ என்ன நடந்துச்சுன்னு தெரியல, செம்மையாக பிடிஎஸ் ஷேர் பண்ணாங்க ஒரே நாளில் முந்தா நேத்திக்கு. இன்னைக்கு எபிசோடில் தாறுமாறாக அடிலாம் வாங்கினாரு. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கிடச்சிருந்துச்சுன்னு சொல்லணும். பட் அந்த பிடிஎஸ்னால ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சா, இல்லை ஃபேன்ஸ் வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு நிஜமாவே என்னால் கணிக்க முடியல. மேபி ஏதாவது உள்ள நடந்திருக்கலாம், அது வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த போஸ்ட்டுக்கு நம்ம ருத்ரன் பிரவீன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தலைவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த செலப்ரேஷன் மோடுக்கு ஒரு எமோஜி போடுவோம். ஸோ அந்த எமோஜி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விஷயம் சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மாதிரி எனக்கு இதை பார்த்ததுமே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நமக்கு பிடிஎஸ் ஷேர் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. ஷேர் பண்ணுற ஒரே ஆள் நம்ம பசுபதி மட்டும்தான். அதுவும் அவ்வளோ பிடிஎஸ் ஷேர் பண்ணி நமக்கு அப்கமிங்கில் என்ன ஒன்று நடக்குது அப்படின்றதையாவது நமக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தாரு. இனிமேல் அதுவும் கிடையாது, ஒன்லி பிரவீன் சார் ஷேர் பண்ணுறது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. பட் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சூன் அது சால்வ் ஆகி அவர் வந்து பிடிஎஸ் எல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நானுமே விஷ் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.